நாடக நடிகர்கள் ஏமாற்றும் vijay TV மற்றும் zee tamil அம்பலமானது SCRIPTED நீயா நானா மற்றும் தமிழா தமிழா. விஜய் டிவில இருக்க நீயா நானா நிகழ்ச்சிக்கு இப்ப வரைக்குமே ரசிகர்கள் கூட்டம் இருக்கு. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல்ல விஜய் டிவில இந்த டாக் ஷோ ஒளிபரப்பாகி வருது. கோபிநாத் தொகுத்து வழங்கிட்டு வந்துட்டு இருக்காரு. இதனால அவருக்கு பேரே நீயா நானா கோபிநாத்னு மாறிடுச்சு. அந்த அளவுக்கு நீயா நானா ஷோ செம்ம ஹிட். இந்த நிகழ்ச்சியை விஜய் டிவிக்காக தயாரிச்சு கொடுக்கறது அந்தோனி அப்படிங்கிறவர் தான். துவக்கம் முதலே விஜய் டிவில பயணிச்சுட்டு வர இந்த அந்தோனி தான் கோபிநாத்தை இயக்குறாரு. என்னதான் கோபிநாத் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினாலும் மைக்ல அந்தோனி கொடுக்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை தான் கோபிநாத் கிராஸ் கேள்விகளுக்கு வச்சு நிகழ்ச்சியை சூடாக்குறாரு. இதே போலதான் விஜய் டிவியோட நீயா நானாவுக்கு போட்டியா zee tamil தொலைக்காட்சியில உருவாக்கியதுதான் தமிழா தமிழா அப்படிங்கிற நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியும் இயக்குனர் கருப்பழனியப்பன் தான் தொகுத்து வழங்கிட்டு வராரு. விஜய் டிவியோட நீயா நானா மற்றும் ஜீ தமிழ் தமிழா தமிழா ரெண்டுமே ஒரே கான்செப்ட் தான். இந்த நிலையில சமீபத்துல நீயா நானா தமிழா தமிழா ரெண்டு ஷோக்களிலுமே இந்த ஜோடி பங்களிச்சிருக்காங்க. சிதம்பரத்துல இருக்கிறவங்களாம் முதல் ஷோவுல சண்டை போடுற மாமனார் மாமியார் என்ற தலைப்பிலையும், ரெண்டாவது ஷோவுல கிராமத்துல வசிக்க விரும்பும் பெற்றோர்கள் அவங்கள நகரத்திற்கு நகர்த்த முயலும் பிள்ளைகள் அப்படிங்கிற தலைப்பில பேசியிருக்காங்க. எத்தனை ஷோக்கள்ல வேணாலும் பேசட்டும், ஆனா அது இங்க பிரச்சனை இல்ல. ஒரே நாள்ல ஒளிபரப்பாகிற ரெண்டு ஷோக்களையும் முன்னுக்கு பின்னும் முரணா பேசியிருக்காங்க. முன்னதுல அவரு சிதம்பரத்துல இருக்கிறதாகவும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல வேலை பாக்குறதாவும் அந்த அம்மா சென்னையில பையனோட வீட்டுல அஞ்சு வருஷமா இருக்கிறதாவும் பேசியிருக்காங்க. இதனால ரெண்டு பேருக்குமே சண்டை வர்றதா சொல்றாங்க. ரெண்டாவது ஷோல பத்து வருஷங்களா ரெண்டு பேருமே சென்னையில இருக்கிறதாவும் சிதம்பரத்துக்கு வர ரொம்ப துடி துடியா துடிக்கிறாங்க, அவங்களோட செலவுக்கு மகன் தான் இருபதாயிரம் வரை பணம் கொடுத்திருக்கிறதா பேசியிருக்காங்க. ரெண்டு ஷோக்குலயும் மருமகள் வேற சாட்சி. ரெண்டுல ஒண்ணுதான் உண்மையா இருக்க முடியும். ஆனா இந்த நிகழ்ச்சி ரெண்டுமே முழுக்க முழுக்க SCRIPTED தான். அதாவது நிகழ்ச்சியை தயாரிச்சு வழங்குற நிறுவனங்கள் இதுக்கென தனி ஸ்கிரிப்டை தான் வச்சிருக்காங்க. ஷோவில பேச வேண்டியவங்க யார் அப்படிங்கறத தேர்வு செஞ்சு அவங்க என்ன பேசணும் அப்படிங்கிற வரைக்கும் இவங்க தான் பாத்துக்கிறாங்க. நிகழ்ச்சி நடந்துகிட்டே இருக்கும்போது சிலவற்றை பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு டேக்குகளை எடுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்படிதான் விஜய் டிவி மற்றும் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில இந்த தம்பதியினர் கலந்துகிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பேசணும் அப்படிங்கிறது ஸ்கிரிப்டடா கொடுத்திருக்காங்க. தேவையில்லாம பொய் பேச வேண்டிய அவசியம் இந்த தம்பதியினருக்கு இல்ல. ஆனா நிகழ்ச்சியோட சுவாரஸ்யத்திற்காக தயாரிப்பு நிறுவனங்கள் சொல்றதை கேட்டு பொய் சொல்லியிருக்காங்க. இப்படி SCRIPTED ஷோவை தான் நாம கண் கலங்க பாத்துக்கிட்டு இருக்கோம்.
Heart catheterisation, minimal invasive operation. Rajini உடலுக்கு என்ன ஆனது? Apollo insider details. கூலி படப்பிடிப்பு முடிந்து சென்னை போயஸ் கார்டனில் உள்ள தனது வீட்டில்தான் ரஜினிகாந்த் தங்கியிருந்தார். இதனிடையே திடீரென ஏவிஎம் சரவணனை காண வேண்டும் என ரஜினி விரும்பியுள்ளார். இதனையடுத்து தனது நண்பரும் இயக்குனருமான எஸ் பி முத்துராமனை அழைத்துக் கொண்டு ஏவிஎம் சரவணனை நேரில் சென்று சந்தித்து இருக்கிறார் ரஜினிகாந்த். அப்போது அவர் மற்றும் அவரது குடும்பத்தினருடன் புகைப்படம் எடுத்துக்கொண்ட ரஜினி சிறிது அசௌகரியமாக உணர்ந்துள்ளார். அங்கிருந்தவர்களே ஏன் ஒரு மாதிரி இருக்கிறீர்கள் என்று கேட்டுள்ளனர். ஒன்றுமில்லை என வழக்கமாக கூறும் பதிலை சொல்லிவிட்டு மீண்டும் வீடு திரும்பியுள்ளார் ரஜினிகாந்த். இந்த நிலையில் நேற்று இரவு ஒன்பது மணியளவில் திடீரென மிகவும் சோர்வாக இருப்பதாகவும் நெஞ்சு பகுதியில் அசௌகரியமாக இருப்பதாகவும் மூச்சு விடுவதில் சிரமம் இருப்பதாகவும் ரஜினி கூறியுள்ளார்.